ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, மீண்டும் கடவுளுடைய வார்த்தை நம்முடைய வாழ்வை நகர்த்த அற்புதமான வாய்ப்பும் அழைப்பும். ஆண்டவருடைய வார்த்தை என்றாலே அது ஒரு த மேஜிக்கல் பவர் தான், ஒரு மிகப்பெரிய காந்த ஈர்ப்பு சக்தி. இறைவனுடைய வார்த்தைக்குள்ளாக ஆற்றலும் சக்தியும் மிகப்பெரிய ஞானமும் அருளும் அடங்கியிருக்கிறது. அதனால தான் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையில் நாம் இறை அனுபவம் பெற கடவுள் நம்மை அழைத்து கொண்டே இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, பிரான்ஸ் நாட்டிலே ஒரு அறிஞர் இருந்தார். அந்த அறிஞர் ஒவ்வொரு நூற்றாண்டையும் மக்களை பாதித்தவற்றை ஒரு வார்த்தையில் சொல்லுகிறார். ஒவ்வொரு நூற்றாண்டிலும் மக்கள் எதை குறித்து பாதிக்கப்பட்டார், the impact என்று அவர் சொல்லுகிறார். உதாரணத்திற்கு அவருடைய கூற்று, பதினேழாம் நூற்றாண்டு மக்களை பாதித்தது மேக்ஸ், கணிதம் என்கிறார். கணிதம், that was a impact on seventeenth century. பதினெட்டாவது நூற்றாண்டு மக்களை பாதித்தது the natural science, அதாவது இயற்கை அறிவியல். பத்தொன்பதாம் நூற்றாண்டை மக்கள் பாதித்தது உயிரியல், ஜுவாலஜி. இருபதாம் நூற்றாண்டை மக்கள் பாதித்தது கெஸ் பண்ண முடியாதது பயம் என்கிறார். பயம், ஃபியர். எதிலும் பயம், எங்கும் பயம். மக்கள் பயந்து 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 செத்துக்கொண்டே இருக்கிறார்கள். துணிச்சல் இல்லாமல் மனிதர்கள், மக்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள் என்று அவருடைய பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த அறிஞருடைய கருத்து. இந்த நாளுடைய நற்செய்தி அவ்வளவு அழகான பகுதி. எவ்வளவு அழகாக ஆண்டவர் இயேசு நம்மை பண்படுத்தி, பக்குவப்படுத்தி, பலப்படுத்தி ஒவ்வொரு நாளும் நம்மை நகர்த்தி கொண்டே இருக்கிறார். இன்றைய நாளுடைய நற்செய்தி பாருங்கள். உடலை கொல்பவர்களுக்கு நீங்கள் அஞ்ச வேண்டாம், ஆன்மாவை கொல்லுபவர்களுக்கு அஞ்சுங்கள். என்ன தெளிவு! ஆன்மாவையும் உடலையும் கொன்று நரகத்தில் தள்ளுபவர்களுக்கு அஞ்சுங்கள். What you mean by that? மனிதர்களுக்கு அஞ்சாதீர்கள், கடவுளுக்கு அஞ்சுங்கள். இன்றைக்கு நாம் மனிதர்களுக்கு தான் பயப்படுகிறோம். மனிதர்கள் என்ன சொல்வார்கள், மாமியார் என்ன சொல்வாங்க, மாமனார் என்ன சொல்வார், அல்லது அதிகாரத்தில் இருப்பவர்கள் என்ன சொல்வார்கள், அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க என்று இப்படிதான் பல நேரங்களில். ஆனால் கடவுளுக்கு அஞ்சுங்கள். எவ்வளோ அழகான வார்த்தை. சாக்ரட்டிஸை பற்றி ஒரு அழகான கூற்று இருக்கிறது. The man for the brave personality. யார்? சாக்ரடீஸ். அவரை பற்றி சொல்லுகிறேன், தெரிந்து கொள்ளுங்கள். சாக்ரட்டிஸுக்கு வந்து கடைசியில் கொடுக்கப்பட்ட தண்டனை விஷம் அருந்தி சாக வேண்டும். அவ்வளோ பெரிய தத்துவ ஞானி. இன்றைக்கெல்லாம் அவரை மிக அளவுக்கு நாம் போற்றுகின்றோம். ஆனால் கடைசியில் அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை விஷம் அருந்தி சாக வேண்டும். விஷத்தை கையில் இப்படி வைத்து கொண்டிருக்கிறார். கூட இருந்த சீடர்களெல்லாம் அழுகிறார்கள், கலங்குகிறார்கள். அப்பொழுது சாக்ரடீஸ் சொல்லுங்க, ஏன் நீங்கள் அழுவுறீங்க? இது அழ வேண்டிய நேரம் இல்லை, ஆனந்தப்பட வேண்டிய நேரம். ஏனென்றால் இதுவரை புரியாத புதிராக இருந்த மரணம் என்ன என்பதை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள ஒரு அழகான வாய்ப்பு. Let's all learn what is death என்கிறார். கையில் விஷத்தை வைத்துக்கொண்டு அவர் சொல்லுகிறார், நாம் எல்லோரும் மரணம் என்ன என்பதை அறிந்து கொள்ள ஒரு அழகான பாடம் என்கிறார். பிறகு விஷத்தை அறிந்து அறிந்துவிட்டு தன்னுடைய கடைசி அந்த மரணத்தை அவர் இவ்வாறு விவரிக்கின்றார். இப்பொழுது என்னுடைய கால்கள் மறுத்து கொண்டிருக்கின்றன, என்னுடைய கால்கள் செத்து கொண்டிருக்கின்றன, ஆனால் நான் சாகவில்லை. அடுத்து என் கைகள் மறுத்து போகின்றன, கைகளெல்லாம் செத்து கொண்டிருக்கின்றன, ஆனால் நான் சாகவில்லை. என்னுடைய நா மறுத்து போகிறது, இனி என்னால் உங்களோடு பேச முடியாது என்று சொல்லி கடைசியாக சாக்ரடீஸ் பயன்படுத்திய வார்த்தைகள், ஒன்றை நான் உணர்ந்து கொண்டேன், என்னுடைய உடலிலிருந்து வெளியேறுகின்ற உயிர், அதாவது என் மரணம் என்பது வெளியிலே தான் நடக்கிறதே தவிர அது என் மையத்தை அழிப்பது கிடையாது. ஒன்றை நான் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால், என்னுடைய உடலிலிருந்து வெளியேறுகின்ற உயிரானது என் மையத்தை நோக்கி அது பாய்கிறது, நான் என்ற அந்த உயிர் புள்ளியில் குவிந்து திரள்கிறது என்று அழகாக மரணத்தை அவ்வளோ ஒரு தைரியத்தோடு எதிர்கொண்டு அதை விவரித்து அவர் இறந்து விடுகிறார். சாக்ரட்டிஸினுடைய அழகான ஆட்டோபயோகிராஃபி. ஆக அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ரொம்ப அழகான வார்த்தை, கடவுளுக்கு அஞ்சுங்கள். Let's all have the God fear. கடவுளுக்கு தெய்வ பயத்தோடு நம்ம மனிதர்களுக்கு அல்ல. நீங்கள் பாருங்க, சிட்டுக்குருவிகளை விட மேலானவர்கள். ஆண்டவருடைய அற்புதமான வார்த்தை, சிட்டுக்குருவிகள், சாதாரண சிட்டுக்குருவிகளை விட மேலானவர்கள். உங்கள் தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டு இருக்கிறது. ஆகவே அஞ்சாதீர்கள். கடவுளுடைய பணியை, நமக்கென்று கொடுக்கப்பட்ட பணியை தைரியத்தோடு துணிச்சலோடு செய். இதெல்லாம் எனக்கு அழகான ஒரு சிந்தனை, உங்களுக்கும் ஒரு அழகான சிந்தனை. துணிச்சலோடு இயேசுவின் பணிகளை திருமண குடும்ப துறவு வாழ்வை வாழ ஆண்டவர் தரக்கூடிய அற்புதமான ஆற்றல் நிறைந்த வார்த்தை. இயேசுவின் மேல் நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு நாளும் நகர்த்துவோம். இறைவனை நோக்கிய பயணத்தில் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.